Hello guys, welcome to Tricky Wazir. ஒரு கிராமத்தின் மக்கட்தொகை ஆண்டொன்றுக்கு ஏழு சதவீதம் அதிகரிக்கிறது. இப்பொழுது மக்கள் தொகை தொண்ணூறாயிரம் எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை, தற்போது வந்து மக்கள் தொகை எவ்வளோ இருக்குன்னா இது பிரின்சிபல் தொண்ணூறாயிரம் இருக்குது. எவ்வளோ வட்டி வீதம்னா வந்து ஆர் ஈக்குவல் டு ஏழு சதவீதம். இரு ஆண்டுகளுக்கு பின் மக்கள் தொகை எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதற்கான ஃபார்முலா என்னன்னா P into one plus R by hundred the whole power N. Principal என்னது? தொண்ணூறாயிரம் இன்ட்டு ஒன் ப்ளஸ் வட்டி வீதம் எவ்வளவு? ஏழு சதவீதம் பை ஹண்ட்ரட். எத்தனை ஆண்டுக்கு பின்? இரு ஆண்டுக்கு பின். தொண்ணூறாயிரம் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை நம்ம வந்து இம்ப்ராப்பராக மாற்றணும். Hundred plus seven hundred and seven into one nought seven by hundred into one nought seven by hundred. Power டூவில் இருக்கிறதுனால டூ டைம்ஸ் போட்டுக்கிறோம். Zero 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 cancel, zero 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 cancel. Nine into one nought seven into one nought seven multiply பண்ணோன்னா நமக்கு one one four four nine eleven thousand four hundred forty nine கிடைக்கும். மல்டிப்ளை பண்ணோன்னா one lakh three thousand forty one. இரு ஆண்டுகளுக்கு பின் மக்கள் தொகை எவ்வளோ இருக்குன்னா ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இருக்கும். நன்றி.